புத்தர் ஒரு சமயம் ஒரு கிராமத்தின் வழியே நடந்து வந்து கொண்டிருந்தார். அந்த கிராமத்து மக்களுக்கு புத்தரின் மீதும் புத்தரின் போதனைகள் மீதும் நம்பிக்கை இல்லை. ஆனால் புத்தருக்கும் அந்த கிராமத்தின் வழியே தான் சென்றாக வேண்டிய நிர்பந்தம். கிராம மக்களின் நடுவே தம் சீடர்களுடன் அவர் நடந்து சென்று கொண்டிருந்தார். அப்போது அவ்வூர் மக்கள் ஒன்று சேர்ந்து புத்தரை தகாத வார்த்தைகளினால் திட்டிக் கொண்டே பின்தொடர்ந்தனர். புத்தர் அவற்றை கவனிக்கவில்லை. புன்முறுவல் மாறாமல் நடந்து சென்று கொண்டே இருந்தார். ஒரு முரடன் தாங்க முடியாத கோபத்துடன் புத்தரின் வழியை மறித்தான். நாங்கள் பாட்டுக்கு பேசிக்கொண்டே இருக்கின்றோம், நீ பாட்டுக்கு சிரித்து கொண்டே செல்கின்றாயே, உனக்கு என்ன திமிர், ஆணவம்? நின்று ஏதாவது பதில் சொல்லிவிட்டு போ. நான் என்ன சொல்ல வேண்டும் என்று எதிர்பார்க்கிறீர்கள்? இவ்வளவு திட்டியும் உனக்கு ஏன் கோபமே வரவில்லை? பதில் சொல், அதட்டினான் முரடன். புத்தர் சொன்னார், அன்பனே, என்னை அவமானப்படுத்துவதாக எண்ணிக்கொண்டு நீயும் இவ்வூர் மக்களும் கொச்சை வார்த்தைகளினால் திட்டினீர்கள். அது உங்கள் சுதந்திரம், அதில் தலையிட எனக்கு உரிமை இல்லை. ஆனால் நீங்கள் இவ்வாறு என்னை அவமானப்படுத்துவதையும் திட்டுவதையும் நான் ஏற்றுக்கொண்டால் அல்லவா எனக்கு கோபம் வரும்? நான் தான் அதை ஏற்கவே இல்லையே. நீ என்ன சொல்கிறாய்? இவ்வளவு திட்டுகளும் உன்னை சேரவே இல்லையா என்றான் முரடன். ஆம், நான் ஏற்கவில்லை, அது என் சுதந்திரம். நீ சொல்வது ஆச்சரியமாக இருக்கிறது. உன்னை குறித்து சொன்ன கீழ்த்தரமான வார்த்தையை நீ ஏற்கவில்லையா? புரியவில்லையே என்று குழம்பினான் அவன். அவனைப் போலவே கிராம மக்களும் குழம்பி போனார்கள். இப்போது புத்தர் புன்முறுவலுடன் கூறினார், இங்கே வரும் முன் வேறொரு கிராமத்தை நாங்கள் கடந்து வந்தோம். அந்த கிராம மக்கள் நான் அங்கு வருகிறேன் என்றவுடன் கூட்டமாக கூடினார்கள். என்மேல் அதிக அன்பும் அக்கறையும் அவர்கள் கொண்டிருக்கிறார்கள் என்பதை அவர்கள் கைகளில் உள்ள தட்டுகளின் மூலம் உணர்ந்து கொண்டேன். சிலர் இனிப்பு பண்டங்களையும், சிலர் சிற்றுண்டி வகைகளையும், சிலர் உடைகளையும், சிலர் பொன் பொருளையும் வைத்திருந்தனர். அவர்கள் அந்த காணிக்கையை ஏற்றுக்கொள்ளும்படி என்னை வற்புறுத்தினர். நான் இனிப்புகள் சாப்பிடாதவன், ஆகவே தயவு செய்து இனிப்புகள் வேண்டாம் என்றேன். இப்போதுதான் வயிறார நாங்கள் சிற்றுண்டி சாப்பிட்டிருப்பதால் எங்களுக்கு சிற்றுண்டி வேண்டாம் என்று மறுத்துவிட்டேன். உடைகளை பொறுத்தவரை சன்னியாசிக்கு அது ஒரு பாரம் என்று உணர்த்தினேன். பொன் பொருளை கைகளால் நான் தொடுவதில்லை என்று சொல்லி அவற்றையும் நிராகரித்தேன். அதன் பிறகு அவர்கள் கொண்டு வந்திருந்த பொருட்களை அவர்கள் என்ன செய்திருப்பார்கள் என்று நீங்கள் எண்ணுகின்றீர்கள்? கிராம மக்களில் ஒருவன் சொன்னான், யார் யார் எங்கிருந்து என்னென்ன பொருட்களை கொண்டு வந்தனரோ அவரவர் அந்தந்த இடத்துக்கு திரும்பவும் தாங்கள் கொண்டு வந்ததை கொண்டு சென்றிருப்பார்கள். சரியாக சொன்னாய் மகனே, அதே போலதான் இதுவும். அந்த கிராமத்தில் அந்த பொருட்களை நான் ஏற்காதது போல இந்த கிராமத்தில் தரப்பட்ட வசை சொற்களையும் நான் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆகையினால் என்னால் எடுத்துக்கொள்ளப்படாத ஏற்கப்படாத அவற்றை நீங்கள் திரும்பவும் உங்கள் வீட்டுக்கு கொண்டு சென்று விடுவதுதானே வழக்கம் என்றார் புத்தர். கிராம மக்கள் திகைத்து போனார்கள். எதை விதைக்கிறோமோ அதை தான் அறுவடை செய்வோம்.
வினை விதைத்தவன் வினை அறுப்பான், தினை விதைத்தவன் தினை அறுப்பான். அன்பை மட்டும் விதையுங்கள், அன்பை மட்டுமே அறுவடை செய்வீர்கள். நன்றி. இது போன்ற கதைகளை தொடர்ந்து கேட்பதற்கு Anbin vazhiyadhu சேனலுக்கு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.